கிருஷ்ணகிரி பாளையப்பேட்டை தர்மராஜா திருக்கோவில் நடைபெற்ற மகாபாரத திருவிழாவில் துரியோதனனை வதம் செய்யும் படுகல போரின் போது துடைப்பத்தில் அடி வாங்கி திரௌபதி அம்மனை வழிபட்ட கிராம மக்கள் கிருஷ்ணகிரி பாளையப்பேட்டையில் அமைந்துள்ள தர்மராஜா திருக்கோவிலில் மகாபாரத பெருவிழாவினை கிருஷ்ணகிரி கிட்டம்பட்டி பெத்ததாளப்பள்ளி வேட்டியம்பட்டி அவதானப்பட்டி உள்ளிட்ட பதினான்கு கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த மகாபாரத திருவிழா ஏற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தது இருபது நாட்கள் நடைபெற்று வந்த இந்த விழாவில் நாள்தோறும் திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் அம்மன் திருக்கல்யாணம் மட்டுமன்றி நாடக குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு பாண்டவர் பிறப்பு அர்சனன் அம்பு வளைப்பு காண்டாவனம் பாஞ்சாலி துகில் உரிதல் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வந்தது இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான துரியோதனன் படுகளும் வெகு விமரிசையாக நடைபெற்றது இவ்விழாவின் போது திரௌபதி அம்மன் கோவில் எதிரே சுமார் நாற்பது அடி நேரத்திற்கு துரியோதனன் உருவ பொம்மை களிமண்ணால் உருவாக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது இதனைத் தொடர்ந்து பீமனும் அர்ஜுனனும் போரிடும் காட்சிகள் நடத்தப்பட்டு இறுதியில் அர்சுனன் துரியோதனனை வதம் செய்யும் நிகழ்ச்சி மக்கள் ஆற வாரத்துடன் நடைபெற்றது இதனையடுத்து திரௌபதி அம்மன் சபதத்தினை நிறைவேற்றும் வகையில் பக்தர்கள் திரௌபதி அம்மனை துரியோதனன் உடல் மீது வைத்து சப்தம் நிறைவேறும் வகையில் த்ரோபதி அம்மன் கூந்தல் முடிக்கும் நிகழ்வும் நடத்தப்பட்டதை கிராம மக்கள் உற்சாகமாக கண்டு கழித்தனர் பின்னர் விழாவில் கலந்து கொண்ட ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என அனைவரும் திருநங்கை முரம் முறம் மற்றும் துடைப்பத்தினால் தலையில் அடிவாங்கி தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றியதோடு திரௌபதி அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர் இந்த விழாவிற்கான பதினான்கு கிராமங்களைச் சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் மத்ரி கவுண்டர்கள் என கிராம மக்களும் சிறப்பாக செய்திருந்தனர் ملل الفارمسيو كوائل لا தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்